Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகாலட்சுமியே சொன்ன வழிபாட்டு முறை தான் வரலட்சுமி நோன்பு. வரலட்சுமி நோன்பு உருவான கதை இதைத்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எந்த நோக்கத்திற்காக வரலட்சுமி விரதம் வந்து உருவானது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். மகாலட்சுமியின் அருளை பெற விரும்பும் யாராக இருந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு வந்து இருந்தாலே போதும், நிச்சயமாக மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அம்பிகையின் மந்திரங்கள் பாடல்களை பாடி மகாலட்சுமியின் மனம் மகிழும்படி பூஜை செய்து வழிபட வேண்டும். இந்த வரலட்சுமி நோன்பு பார்த்திங்கன்னா எந்த சாஸ்திரத்திலேயோ வேதத்திலேயோ அல்லது அந்த ஆன்மீக பெரியவர்களாலேயோ சொல்லப்பட்டது கிடையாது. மகாலட்சுமியே தனது வாயால் சொன்ன அந்த பூஜை முறைதான். அதை எதற்காக சொன்னார்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வரலட்சுமி விரதம் இருக்கும் வழக்கம் எப்படி வந்தது, இந்த விரதத்தின் உண்மையான அந்த கதை என்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு மிகவும் சிறப்பானதாக பார்க்கப்படுகின்றது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தின் கடைசி நாள், அதுவும் கடைசி வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருகின்றது. அதுபோல மகாவிஷ்ணுவிற்குரிய அந்த வளர்பிறை ஏகாதசி விரதமும் அன்று வருவது மற்றொரு தனி சிறப்பாகும். அது மட்டுமல்லாமல் மூல நட்சத்திரமும் அன்றைக்கு வந்து சேர்ந்து வருகின்றது. இந்த மாதிரி அனைத்து சிறப்புகளும் ஒன்று சேர்ந்த அற்புதமான நாள்தான் இந்த வருடம் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அந்த வரலட்சுமி நோன்பு வந்து வருகின்றது. தவறாமல் இந்த நாளை நீங்கள் வந்து அந்த வரலட்சுமி விரதத்தை வந்து இருந்து மகாலட்சுமி வழிபடும் பொழுது உங்களுடைய அந்த கஷ்டங்கள் யாவும் தீர்ந்து செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமண பாக்கியம் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு விரைவிலேயே ஒரு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடி வரும். சகல சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரக்கூடிய இந்த வரலட்சுமி விரதத்தை கண்டிப்பாக நீங்கள் கடைப்பிடிங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே எளிமையான முறையில் எப்படி அந்த விரதம் வந்து இருப்பது, அந்த பூஜைகள் எந்த நேரத்தில் செய்வது, இது எல்லாமே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த வரலட்சுமி விரதம் இருப்பதற்கு பலவிதமான புராண கதைகள் சொல்லப்படுகின்றது. அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெரும் செல்வத்திற்கு சொந்தக்காரியாகவும் சௌராஷ்டிர குல மகாராணியாகவும் இருக்கக்கூடியவள் தான் சுசந்திரா. எவ்வளவுதான் அந்த செல்வ வளம் இருந்தாலும் அவளிடம் வந்து கொஞ்சம் கூட அந்த தர்ம சிந்தனை அப்படின்றது இல்லை. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தில் ஏதாவது கொஞ்சமாவது தான தர்மங்கள் வந்து செய்தால்தான் மகாலட்சுமிக்கு நம்ம வந்து பிடித்தமானவர்களாக இருக்க வேண்டும். தான தர்மங்கள் வந்து செய்யாமல் இருப்பவரை ஒருபோதும் மகாலட்சுமிக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இந்த சுசந்திரா வந்து தன் தர்ம சிந்தனை இல்லாமல் இருப்பதனால மகாலட்சுமியே பார்த்தீங்கன்னா ஒரு முதிர்ந்த சுமங்கலி பெண் வடிவில் சுதந்திராவை சந்தித்து சோதிப்பதற்காக அவர்களது அரண்மனையை நோக்கி சென்றாள். தான் மிகுந்த வறுமையிலும் பசியிலும் இருப்பதாக சொல்லி யாசகம் கேட்கிறாள். ஆனால் சுசந்திராவோ அந்த பெண்ணின் தோற்றத்தை பார்த்து யாசகம் வழங்க மறுத்து விடுகிறாள். அதோடு மகாலட்சுமியையும் அவமதித்து விடுகிறாள். இதனால் மனவேதனையுடன் அங்கிருந்து சென்ற மகாலட்சுமியை கண்ட சுசந்திராவின் மகள் சாருமதி என்ன நடந்தது அப்படின்னு அந்த விவரங்களை கேட்டறிந்து தன்னுடைய தாய் செய்த தவறுக்காக மன்னிப்பு கோரினாள். அது மட்டுமல்லாமல் மீண்டும் மகாலட்சுமியை உபசரித்து அவங்களுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்து அனுப்பி வைக்கின்றாள். இதனால் மனம் மகிழ்ந்த மகாலட்சுமி வரலட்சுமி விரதம் இருக்கும் முறையை அவளுக்கு கற்றுத்தருகிறார். மகாலட்சுமி சொல்லி சென்றபடியே தவறாமல் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க துவங்குகிறாள் சாருமதி. சில காலங்களில் அவளுக்கு வந்து நல்ல ஒரு வரன் அமைந்து திருமணம் முடிந்து தன்னுடைய கணவனின் வீட்டிற்கு சென்று விட்டாள். அங்கும் வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தாள். இந்த நிலையில் சாருமதியின் தந்தை எதிரிகளிடம் நாட்டை இழந்து அவர்கள் காட்டிற்குள் மறைந்து வாழும் நிலை வந்து ஏற்படுகின்றது. இதனை அறிந்த சாருமதி ஒரு மூட்டை நிறைய தங்க காசுகளை வைத்து இதை வைத்து வாழும்படி அவர்களுக்கு வந்து பெற்றோர்களுக்கு வந்து தருகின்றாள். ஆனால் அவங்க வந்து அதை திறந்து பார்க்கும் பொழுது அதில் கரித்துண்டுகள் மட்டுமே இருக்கின்றது. ஒன்றும் புரியாமல் குழம்பிய சுசந்திராவிடம் மகாலட்சுமியை அவமதித்ததால் தான் இந்த நிலை ஏற்பட்டதாக எடுத்து சொல்லி வரலட்சுமி விரதத்தை இருக்கும்படி அவங்களுடைய அந்த மகள் சாருமதி வந்து விளக்கி சொன்னாள். அவளும் மகள் சொல்லியபடி கேட்டு அந்த வரலட்சுமி விரதத்தை வந்து இருக்க ஆரம்பித்தாள். இந்த மாதிரி அந்த வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து இருந்து வரும் பொழுது சிறிது நாட்களில் அவங்களுடைய அந்த படைகளை திரட்டி எதிரிகள் மீது போர் புரிந்து இழந்த நாட்டை மீண்டும் பெற்றனர். இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றது நம்ம சொன்ன மாதிரி மனிதர்களோ முனிவர்களோ தேவர்களோ சொல்லி கொடுத்த விரதம் கிடையாது. இது மகாலட்சுமியே கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான விரதமாகும். இந்த விரதத்தை வந்து ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையான உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவை நிறைவாக நம்ம வந்து கிடைப்பதற்காக இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து இருக்கலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு எல்லாமே இருந்தாலும் மகாலட்சுமியின் அனுக்கிரகம் கிடைப்பதற்கு நீங்கள் வந்து அதை வந்து தானமாக கொடுக்க வேண்டும் அப்படின்றத ஒரு புரிய வைப்பதற்காக சொல்லப்பட்டது தான் இந்த கதை. அதனால் உங்ககிட்ட எவ்வளவுதான் செல்வம் செழிப்பு இருந்தாலும் நீங்கள் மகாலட்சுமியின் அனுக்கிரகம் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வரலட்சுமி விரதத்தன்று தான தர்மங்கள் வந்து செய்ய வேண்டும். ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து நிறைய அளவுக்கு அதிகமான செல்வம், பணம், நகை, சொத்து, சுகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், அவங்களுக்கு வந்து மகாலட்சுமியின் அருள், லக்ஷ்மி கடாட்சம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒருவருக்கு தான் கொடுத்த செல்வத்தை அவர் எவ்வாறு பயன்படுத்துகிறார், அந்த செல்வத்தில் ஒரு சிறு அளவாவது மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் தான தர்மங்கள் செய்கின்றாரா அப்படின்றதையும், தனக்கு எப்படி அவர்கள் பூஜை செய்து வழிபடுகிறார்கள் என்பதையும் காண்பதற்காக அனைவரின் வீட்டிற்கும் மகாலட்சுமி எழுந்தருளி பார்வையிடக்கூடிய நாள்தான் இந்த வரலட்சுமி விரதம். அதனால் நம்ம எந்த அளவுக்கு மகாலட்சுமியை வந்து மகிழ்வித்து பூஜைகள், அந்த பா பஜனைகள் பாடி மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி அம்மனை அழகாக அலங்கரித்து நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பூஜையை விம விமர்சையாக நீங்கள் வந்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அன்றைக்கு உங்களால் முடிந்த அந்த தான தர்மங்கள், அந்த சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த தாம்பூலங்கள், இதெல்லாம் எந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் பெருகும். அதே போல் நம்ம வீட்டில் அன்றைக்கு அன்னைக்கு, அதாவது மகாலட்சுமிக்கு என்ன நெய்வேத்தியம் படைத்து நம்ம வந்து லட்சுமியை உபசரிக்கிறோமோ அதே போல் நமது வீட்டிற்கு வருபவர்களுக்கும் அதே உபசரிப்பு வந்து இருக்க வேண்டும். நம்ம வீடு தேடி வந்து பசி அப்படின்னு கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் முடிந்த அந்த உணவை வந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வீட்டின் செல்வ நிலையை மகாலட்சுமி தேவி உங்களுக்கு உயர்த்தி கொண்டே இருப்பாள். இந்த இந்த வருடம் அந்த விரதம் இருந்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம் வரலட்சுமி விரதம் வருவதற்குள் உங்கள் வீட்டின் செல்வ வளத்தை பல மடங்கு உயர்த்தி கொடுப்பாள். அதனால் நீங்கள் எவ்வளவுதான் நம்மக்கிட்ட இருக்கிற காசை வச்சு நீங்கள் ஒரு அளவுக்காவது தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. நம்ம வந்து நம்மளே கடன் வாங்குகிறோம், நம்ம எப்படி தான தர்மங்கள் செய்ய செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. நம்மக்கிட்ட ஒரு நூறுரூபா இருந்தால் அதில் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி யாருக்காவது கொடுக்கலாம், ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். தான தர்மங்கள்னால் எல்லாமே தான தர்மங்கள் தான். அதனால் இதை முறைப்படி நீங்கள் கடைப்பிடிங்க. இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு உங்களால் முடிந்த அந்த தான தர்மங்களை செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த மகாலட்சுமி உங்கள் வீட்டில் விரும்பி வந்து நிரந்தரமாக வாசம் செய்வாள், லட்சுமி கடாட்சத்தையும் தருவாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். Thank you.